ஹலோ மக்களே, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க போன சீசனில் நொங்கு சாப்பிட்டது போக மீதி பழுத்து கீழே கொட்டின பனம்பழம் எல்லாத்தையுமே ஓட கரையோரமாக முளைக்க போட்டுருந்துருக்காங்க போலங்க. அட, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த பனம்பழம் எல்லாத்தையுமே அந்த ஓட கரையோரமாக இருக்க மண்ணில் புதைக்க போட்டாங்களாமாங்க. இது பனங்கிழங்கு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் போட்டாங்களாம். ஆனால் இப்போ போய் பார்க்குறப்போ அதில் ஏகப்பட்ட துளிர்விட்டு இருக்காங்க. பனங்கிழங்கு முளைச்சிருக்கு அப்படிங்கிற நியூஸ் நாங்கள் காதில் கேட்ட உடனே நாங்கள் ரொம்பவே குஷி ஆயிட்டோங்க. அந்த பனங்கிழங்கு இன்னைக்கு வேட்டையாடி ஒரு புடி பிடிக்கணும் அப்படின்ட்டு வேகமாக அந்த ஸ்பாட்டுக்கு நாங்கள் போயிட்டோம். ஆனால் இன்னொரு டவுட் எங்களுக்குள்ள இருந்துச்சுங்க. ஏன்னா இப்போ ரொம்பவே சம்மர் மாதிரி வெயில் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கா, அப்போ அந்த பனங்கிழங்குலாம் ஒருவேளை அடியிலே அழுகி போச்சோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சுங்க. ஆனால் எங்களோட லக்கா என்னமோ தெரியல, அங்கே நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பனங்கிழங்கு கொஞ்சம் இருந்துச்சுங்க. அட, அந்த பனங்கிழங்கை கஷ்டப்பட்டு நோண்டல இருந்து வெகிச்சு சாப்பிட்ற வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக போட்டிருக்குங்க. ஸோ அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு நிமிஷங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பாருங்களேன். அந்த பனங்கிழங்கு இருக்க ஸ்பாட்டுக்கு போன உடனே அந்த இடத்துல உண்மையிலுமே பனங்கிழங்கு இருக்கா இல்லை வெறும் தரையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஏன் தெரியுமா, அந்த இடத்துல அந்த முளைப்பு கொஞ்சம் கூட மேலே வராமல் இருந்துச்சு. மம்டி வச்சு கொஞ்சம் மேலாப்பில் வெட்டி பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது முளைப்பு இருக்குது அப்படிங்கிறது.
ரொம்ப ஆழமாக நோண்டிட்டுமா நம்ம பாட்டு நல்ல கிளம்பு போய்.
வந்து தொலைய மாட்டேங்குதே. அப்படியே காட்டுலாம்.
இன்னும் நோண்டு நல்லா, இன்னும் ஆழமாக நோண்டணும்.
அதெல்லாம் வராது, இன்னும் கொஞ்சம் தான் தோணா வந்துடும். தெரியுதா இல்லையா?
அம்மா ரெண்டு கிழங்கு
அது நல்லா இறங்கிருக்கு.
இந்த
அந்த பனங்கிழங்கை தோண்டக்குள்ளேயே எனக்கு ஒரு டவுட் ஆகி போச்சுங்க. அட, இன்னைக்கு நம்ம இந்த பனங்கிழங்கை தோண்டுமா தோண்ட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு டவுட் ஆகி போச்சு. ஏன் தெரியுமா, அந்த இடம் ரொம்பவே காஞ்சி போய் ரொம்பவே ஹார்டாக இருந்துச்சுங்க. இருந்தாலும் பனங்கிழங்கை கண்ணில் பார்த்துட்டு ருசிக்காம போனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சியோட அந்த பனங்கிழங்கை வேகமாக நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே, அந்த பனங்கிழங்கு இருந்த இடம் ரொம்பவே காஞ்சி போயிருந்ததுனால அந்த பனங்கிழங்கு இழுக்கும் போது நான் சடார்னு விழுந்துட்டேங்க. இருந்தாலும் நான் நெவர் எவர் கிவ் அப் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நான் தொடர்ந்து நோண்டிகிட்டே இருந்தேங்க. ஆனால் அந்த இடத்துல ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன்னா அதனால அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு தாங்க அந்த கிழங்கை நான் தொடர்ந்து பிடிங்கிட்டே இருந்தேன்.
எல்லாரும் வந்துட்டாங்க பக்கத்துல.
அந்த இடத்துல ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மண்ணு மேட்டை கொத்தி கொத்தியே எனக்கு ரொம்பவே டயர்டாகி போச்சுங்க. அதனால அந்த கிழங்கு தோண்டுமா அப்படிங்கிறதே ரொம்பவே டவுட் ஆகி போச்சு. அந்த இடத்துல அந்த கிழங்கு எல்லாமே ஆணி மாதிரி பூமிக்குள்ளே இறங்கி இருந்ததுங்க. அதனால பூமியில் ஒரு பக்கம் மட்டும் நல்லா பள்ளம் போட்டுட்டோம்னா அந்த இடத்துல இருக்க எல்லா கிழங்குமே ஈஸியாக எடுத்துடலாங்க. அந்த ஐடியாவோட தாங்க நான் தொடர்ந்து தோண்டிகிட்டே இருந்தேன். அப்போ தான் நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த கிழங்கு எல்லாமே புடுங்க புடுங்க லைனாக ஓனாக வந்துகிட்டே இருந்தது. அந்த இடத்துல ஒரு கட்டத்துக்கு மேலே கிழங்கு எல்லாமே ஈஸியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் அந்த இடமே ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. அந்த இடத்துல நோண்ட முடியுமானே சந்தேகத்தில் இருந்த நான் இப்போ இந்த இடத்துல ஈஸியாக கிழங்கு நோண்டனா அதுக்கு என்ன காரணம்? அந்த இடத்தோட ஆரம்பம் ரொம்பவே தோண்டவே முடியாத அளவுக்கு இருகலாக இருந்துச்சுங்க. ஆனால் என்னோட விடாமுயற்சியால் அந்த இடத்துல தோண்டிகிட்டே இருந்ததுனால இப்போ அதுக்கான பலனை என்னால் பார்க்க முடியுது. இந்த வீடியோவை பார்க்குறீங்கள, அதில் நிறைய பேர் கண்டிப்பாக ஏதோ ஒரு கனவோட எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் அதோட பலன் நமக்கு தெரியுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் டிமோட்டிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மோட்டிவேட் ஆகி மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அந்த வெற்றியை நம்மளால மட்டும்தான் உருவாக்க முடியும். நல்ல வேலைங்க, எங்களுக்கு ஏமாற்றமே இல்லை. தான் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமான கிழங்குகளே அந்த இடத்துல கிடைச்சிருச்சு. சரி, இதை எடுத்துட்டு போய் வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. திடீர்னு குட்டி எங்கே இருந்து கத்திக்கிட்டே ஓடியாராங்க. நாங்கள் கிழங்கு தோண்ட போறப்போ குட்டி தேடினாங்க. குட்டி பார்த்தா வீட்டில் ஆளே காணோம். சரி, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் மட்டும் கிழங்கு தோண்ட வந்துட்டோமா. அட அங்கிருந்து வேகமாக விவசாய கெட்டப்பில் கட்சை காட்டிட்டு ஓடியாரான் பாருங்களேன். அட மூச்சு வாங்காம ஓடியாந்தோமா. பனைக்கிழங்க பார்த்த உடனே வாயை பொளந்துட்டாங்க, ஏது இவ்வளோ கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு. அட குழியை காமிச்ச உடனே அவன் டேரக்டா குழிக்குள்ள இறங்கி பனைக்கிழங்க தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆர்வத்தில் குழிக்குள்ள இறங்கினவன் கொஞ்ச நேரத்திலேயே மூச்சு வாங்கி ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்க. சரி, அவனுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க. நாங்கள் எல்லாமே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடா குட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னா, இல்லை நான் ஒரு கிழங்கு கூட தோண்டாம வீட்டுக்கு வரவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அவனும் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்கறான். ஆனாலும் ஒரு கிழங்கு கூட அவனால் தோண்ட முடியலங்க.
அட குட்டியோட உழைப்பு வீண் போலுங்க. அவன் சொன்ன மாதிரி அந்த இடத்துல 4-5 கிழங்கு நல்லா கஷ்டப்பட்டு தோண்டி எடுத்துட்டான். அட தோண்டின கையோடய பக்கத்தில் ஒரு மரத்தை பார்த்துட்டாங்க. குரங்கு தாவற மாதிரியே வேகமாக போய் தாண்டி என்னோட எனர்ஜி பார்த்தீங்கல்ல அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அட குட்டிப்பட்ட அந்த கஷ்டத்துக்காவது ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பார்க்கலாம்ல. அட அந்த குழியில கிழங்கு தோன்றது குட்டிக்கு ரொம்பவே போர் அடிச்சு போச்சுங்க. ஆள கருப்பு பாட்டுக்கு செவனும் போயிட்டு இருந்தான். அவனை தூக்கி என் மேல போட நான் அவனை பிடிச்சி இழுக்க நாங்க மாறி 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 அந்த குழிக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்க. அட எங்க 3 பேத்துக்கு நடந்த சண்டையில கருப்பை மட்டும் நைஸா எஸ்கேப் போறாங்க. அட போங்கடா நீங்களும் உங்க சண்டையும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பை மட்டும் நைஸா அந்த பக்கம் எஸ்கேப் ஆகி ஓடுறான் பாருங்களேன். அந்த கிழங்கு எல்லாத்தையுமே தோண்டி ரொம்பவே டயர்டாகி போச்சுங்க. ஆளை தோண்டி வச்சிருக்க எல்லா கிழங்கையும் தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருந்தோமா. அந்த கிழங்கு என்னடானா ஒவ்வொன்றா கீழே விழுந்துக்கிட்டே வருதுங்க. நானும் பொறுக்கி கையில எடுத்துக்கிட்டே வந்தேன். பனங்கிழங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா அந்த பனங்கிழங்க நான் தான் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி ரொம்பவே அடம் பண்ணாங்க. அதனால அந்த க்ளீன் பண்ற பொறுப்பை குட்டிக்கிட்டே விட்டாச்சு. குட்டிங்க பார்த்தீங்கன்னா அந்த பனங்கிழங்குல தேவையில்லாத பகுதியெல்லாம் வெட்டி நீக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா குட்டி அந்த கிழங்குல இருக்க தேவையில்லாத பார்ட்ஸ் எல்லாத்தையுமே வெட்டி நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதை வைக்கிற ப்ராசஸ் இறங்கிற வேண்டிதான். அதை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிழங்கு என்ன ஒரு டைம் கூட கழுவலுங்க. அதனால அந்த கிழங்கு ஒரு டைம் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். குட்டி அந்த கிழங்கு நல்லா அலசி எடுத்து வச்சதுக்கப்புறமா அந்த குக்கர்லேயே புது தண்ணியை பிடிச்சிட்டு வந்து அந்த கிழங்கு அந்த குக்கர்லேயே போட்டு வேக வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த அந்த தண்ணியில் ஆல்ரெடி அலசி வச்சிருக்க அந்த பனங்கிழங்கை தூக்கி உள்ளே போட்டதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டு அப்படியே வேக வச்சிடலாங்க.
அந்த கிழங்க தோண்டி சுத்தம் பண்ணி அதை வேக வைக்கிறதுக்குள்ள அதை நைட்டே ஆயிடுச்சு. குக்கர் அடுப்புல வச்ச உடனே ஒரு 3-4 விசில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்துருச்சுங்க. சரி அந்த குக்கரை இதுக்கு மேலே விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டுங்க. ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டு சாப்பிடாமே தூங்கிட்டீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. பனங்கிழங்கை பொறுத்த வரைக்கும் நைட்டு வேவிச்சு காலையில் சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. அதனால அடுத்த நாள் காலையில் இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா கிழங்கோட கலரே எங்களை டெம்டிங் ஆகிட்டு இருந்துச்சுங்க. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? அந்த குக்கரை ஓப்பன் பண்ணே ஒரு ஸ்மெல் வந்துச்சு, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு மனம் சூப்பரா இருந்தது. அந்த பனங்கிழங்கை சாப்பிட்றதுக்கு நைட் இருந்து குட்டி தாங்க ரொம்பவே ஆர்வமா இருந்தான். அதனால காலையில் எழுந்த உடனே குட்டி தான் அந்த கிழங்கை டேஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சான். குட்டி அந்த பனங்கிழங்கை உரிக்கிறதுக்குள்ள ஒரு வருஷமே ஆயிடும் போலங்க. அந்த அளவுக்கு ஸ்லோவா உரிச்சான். அவனுக்கு அந்த கிழங்கை உரிக்க தெரியுமா இல்ல தெரியாதான்னு கூட எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் அவனை டேஸ்ட் பார்க்கறதுக்கு அந்த கிழங்கை சாப்பிட சொல்லிட்டாங்க. அட குட்டி என்னடா அந்த பனங்கிழங்கை சாப்பிட்ட உடனே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு, நீ நான் ஸ்கூல் லீவ் போட்டு இந்த பனங்கிழங்கை ஃபுல்லாத்தையுமே சாப்பிட போறோம் அப்படின்னு ஒரு டைலாக் விடுறாங்க. ஆனா நாங்க விட்டுருமா, நீ சாயங்காலம் வந்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இதே மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.